நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் சொல்லக்கூடிய இன்று ஒரு தகவலாகட்டும் அல்லது myv three ads பற்றிய தகவலாகட்டும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பார்க்கலாம். பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து உங்களுடைய நேரத்தை வீணடிக்க வேண்டாம். ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்தது அந்த நேரத்தை ஒரு பயனுள்ள வகையில் நீங்கள் மாற்றுங்க. ஏன்னா பிடிக்காத விஷயத்தை பார்த்து ஏன் நம்மளுடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணணும்? myv three ads பற்றி ஒரு வீடியோ போட்டால் அதில் ஏதாச்சும் ஒரு முக்கியமான தகவல் இருக்கணும், பயனுள்ள தகவல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி தகவல் இருந்தால் தான் நம்ம சொல்ல முடியும். இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி நம்ம எப்படி திரித்து சொல்ல முடியும்? அதனால் myv three ads update இருந்தால் இருக்குதுன்னு சொல்ல போகிறோம், இல்லைன்னா இல்லை, இல்லை வேறு ஏதாச்சும் தகவல் இருந்தால் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் சில நபர்கள் அந்த மாதிரியான சில மெசேஜெல்லாம் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க, அப்டேட் இருந்தால் போடுங்க சார், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அப்டேட் இருந்தாலும் இல்லைனாலையும் எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் போட போகிறேன். அது இன்று ஒரு தகவலாகட்டும் அல்லது myv three ads நடக்கக்கூடிய அல்லது ஒரு நெகட்டிவான விஷயமா இருந்தால் கூட விருப்பம் இருக்குது பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா பாருங்கள், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, இப்போ அடுத்து இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயலை வந்து கிராமத்தில் செஞ்சால் அதை வந்து பட்டிக்காட்டம் செய்கிறான் அப்படின்னு சொல்கிற மாதிரியும், அதே செயலை டவுனில் செஞ்சாங்க அப்படின்னா அது நாகரிகமான முறையிலையும் சில விஷயங்கள் பேசப்படுது, நாமளே பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணாங்கன்னா வெத்தலை பாக்கு அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதை போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து கிராமத்தில் இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுவே வந்து உங்களுக்கு டவுனில் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் பீடா கொடுப்பாங்க. அந்த வெத்தலை கூட வந்து சில இனிப்பு பொருளெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. ஸோ அதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து நகரத்தில் வாழக்கூடியவங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் உயர்வாக பேசுவாங்க. அதே போல் கிராமத்தில் பச்சை குத்துவாங்க. பழைய பாட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கையில் நெத்திலெல்லாம் பொட்டு மாதிரி பச்சை குத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி பச்சை குத்துறவங்கள வந்து பட்டிக்காட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே வந்து நகரத்தில் உடம்பு ஃபுல்லாக கழுத்து ஃபுல்லாக டாட்டு அப்படின்னு ஒன்று போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்கள வந்து நாகரிகம் தெரிஞ்சவங்க, நகரத்தான் அப்படின்னு பேசப்படுது. அடுத்தது கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மருதாணி அரைச்சி வைப்பாங்க. இதெல்லாம் ஒரு நைன்டீஸில் எயிட்டிஸில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யார் வீட்டிலாச்சும் மருதாணி இருந்துச்சுன்னா போய் திருட்டுத்தனமாக கூட பறிச்சுட்டு வந்து அரைச்சி அதை கையிலெல்லாம் வச்சுக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் உக்காந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கிறவங்கள வந்து பட்டி கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே அந்த இலைகள் எல்லாத்தையும் அரைச்சி மெகந்தி அப்படின்ற பேரில் காயத்தில் சுற்றி அதை ஒரு விலை உயர்ந்த கடையில் விற்றாங்க, அதை வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அது நகரத்தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
அதே போல் பட்டிக்காட்டில் பார்த்தீங்கன்னா சந்தைக்கு போகிறதுக்கு ஒரு காய்கறி வாங்கிட்டு வரதுக்கு மஞ்சப்பை எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் ஏதாச்சும் பிரச்சனைனா கிடையாது, அதை வீசிட்டு போனால் கூட அது ஒரு ஆறு மாதத்தில் மக்கி மண்ணோட மண்ணாக மாறிடும். அந்த மாதிரி மஞ்சப்பை பயன்படுத்துகிறவங்கள கிராமத்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவே வந்து டவுனில் நாகரிகம்ன்ற பேரில் பிளாஸ்டிக் கவர் எடுத்துகிட்டு போவாங்க. அது போட்டால் மக்காது, மண்ணை வந்து மலடாக்கும், சாக்கடையை அடிச்சுக்கு, இது மாதிரி பல தொந்தரவு கொடுக்கும். அந்த பொருளை பயன்படுத்துகிறவங்கள வந்து நகரத்தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதே போல் வில்லேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிழிஞ்சு போன ஆடையை போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து கிராமத்தான், கிழிஞ்ச ஆடையை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஒரு நல்ல ஆடையை வாங்கி அங்கங்கே முட்டியில் முழங்காலில் ஓட்டை போட்டு போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து நாகரிகம், நகரத்தான் அப்படின்ற மாதிரி பேசப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உடம்பை குறைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மிதிவண்டி வச்சுருப்பாங்க டவுனில். காலையில் எந்திரிச்சா சைக்கிளில் போக வேண்டியது, சாயந்தரம் வந்தால் சைக்கிளில் போக வேண்டியது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கள நகரத்தான்னு சொல்லுவாங்க. அதே போல் உதவிக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வில்லேஜில் மொதல் காலங்களெல்லாம் சைக்கிள் தான் இருக்கும், வண்டியெல்லாம் ஒன்றும் பெருசாக இருக்குது. அந்த மாதிரி சைக்கிள் வச்சுருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா பட்டி கட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே போல் வில்லேஜில் பார்த்தீங்கன்னா தாத்தா அவங்களாம் பார்த்தீங்கன்னா கோடு போட்ட மாதிரி பட்டாப்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பயன்படுத்துகிறவங்கள பட்டி கட்டான்னு சொல்லுவாங்க. அதே பார்த்தீங்கன்னா நகரத்தில் பார்த்தீங்கன்னா இடுப்பில் உள்ளாடை தெரிகிற மாதிரி பேண்ட்டு போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து நகரத்தான், நாகரிகம் தெரிஞ்சவங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுறாங்க. இது வந்து பெரும்பாலான மக்கள் பார்க்கக்கூடிய, பேசக்கூடிய, செய்யக்கூடிய செயல்களாக இருக்குது. ஸோ இதில் எது நாகரிகம் எது ஆரோக்கியம் அப்படின்றத நம்ம தான் முடிவு பண்ணணும். என்ன உணவு சாப்பிட்றோம், என்ன உடைகள் அணிகிறோம் அப்படின்றத பற்றி இங்கே ஒரு மேட்டருமே கிடையாது. பட் அது நம்மளுக்கு எது ஆரோக்கியத்தையும் எது மதிப்பு மரியாதையும் வாங்கி கொடுக்குது அப்படின்றத பொறுத்தே நம்ம செய்யக்கூடிய செயல் நமக்கு உண்டான மரியாதையை வாங்கி கொடுக்கும். அடுத்ததாக myv three adsல எந்த அப்டேஷனுமே கிடையாது. அதாவது ஒரு சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்காங்க. அந்த விஷயங்கள் வந்து myv three ads நிறுவனம் அஃபீஸில் சொல்லியிருக்கா, அல்லது myv three adsோட எம்டி சொல்லியிருக்காரா, அல்லது அவரோட யூடியூப் சேனலில் சொல்லியிருக்காரா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. அந்த மாதிரியான அப்டேட் எதுவும் இல்லை. அதில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் சொன்ன தகவல் எனக்கு காதுக்கு வந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். விருப்பம் உள்ளவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாருமே myv three adsல ஒரு உறுப்பினர்களாக இருக்கோம். நிறுவனத்து சைடு இருந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலுமே வரல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு தெரிஞ்ச சில செய்திகளை சொன்னால் நமக்கு தெரிஞ்ச உறுப்பினர்கள் அதை கேட்டு இது இப்படி இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த எழுபது டைரக்டர்களுக்கு உண்டான பெயில் சம்மந்தமான விஷயங்களை கம்பெனி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். அதே மாதிரி எம்டி அவர்களுக்கு வந்து இந்த ஃபுல்லாக ரிலாக்ஸேஷன் கிடைப்பதற்கு உண்டான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இன்னும் முழுமையாக கிடைக்கல. வருகின்ற பதிமூணாம் தேதி ஒரு ஹியரிங் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி மீண்டும் எப்போ ரன் ஆகும் அல்லது இந்த அப்ளிகேஷன் எப்போ மீண்டும் நம்ம செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின். நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடி கூட சொல்லியிருப்பேன். ஜனவரி, பிப்ரவரி, ஏன் மார்ச் கூட ஆகலாம், அதுக்குண்டான வேலைகளை நிறுவனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல். ஏன்னா கம்பெனியில் ஆல்ரெடி தப்பு நடந்துச்சா நடக்கலையா அப்படின்ற விஷயங்களெல்லாம் யார் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் கோர்ட்டு தான் சொல்லணும். கோர்ட்டு வந்து இப்போ நிறுவனம் தப்பு பண்ணிருச்சுன்னு சொல்ல வரல, அல்லது தப்பே பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்ல வரல. பொதுவாக வந்து எம்டி அவர்களுக்கு இப்போ ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க. வெளியில் வந்து கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. அதனால் சார்ஜ் ஷீட் போட்டு ஏதாச்சும் அதில் குற்றம் குறைகள் இருந்து சொன்னால் மட்டும்தான் நம்ம எந்த ஒரு முடிவுக்குமே வர முடியும். நிறுவனம் நல்லா தான் பண்ணியிருக்காங்களா இல்லை நல்லா தான் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் நிறுவனம் அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி செய்ய போகுது அப்படின்றத நாம் தெரிஞ்சிக்க முடியும். ஒருவேளை அவங்க தப்பு பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த தப்பெல்லாம் திருத்திக்கிட்டு எப்படி நிறுவனத்தை ரன் பண்ணலாம் அப்படின்றதுக்கு உண்டான இந்த கால இடைவேளையை பிப்ரவரி மார்ச் வரைக்கும் கூட எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். ஆனால் கண்டிப்பாக அவங்க எடுத்துகிட்டு போகாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ நபர்கள் புதுசாக ஜாயின் பண்ணவங்க ஒரு பேமெண்ட் கூட வாங்காமல் இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நிறுவனத்தை மீண்டும் நடத்தாமல் அவங்க போனாங்க அப்படின்னா இப்போ இருக்கிற பிரச்சனையோட பல மடங்கு பிரச்சனையை நிறுவனம் சந்திக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே போல் ஒரு சில நபர்கள்லாம் போய் புகார் கூட கொடுத்துருக்குறாங்கன்ற செய்தியும் எனக்கு வந்தது. அதே மாதிரி ஒரு சில நபர்களை கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு கூட சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கூட சொன்னாங்க. அது உண்மையாக பொய்யான்றது நம்மளுக்கு தெரியாது. அதில் கொடுக்கறது அப்படின்றது உங்களோட உரிமை. கொடுக்காம இருக்கிற நான் வெயிட் பண்ணுறேன்றது அது அவங்களோட உரிமை. இப்போ கொடுத்தவங்களுக்கெல்லாம் பணம் வந்துருச்சான்னு பார்த்தா கிடையாது. இப்போ போய் நான் கொடுத்தா எனக்கு பணம் வருமா அப்படின்னா அது எல்லாமே கோர்ட்டு கையில் தான் இருக்குது. கோர்ட்டு வந்து யாரெல்லாம் வழக்கு கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நாங்கள் பணம் கொடுக்குறோம், நிறுவனம் தப்பு பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளை பணம் வாங்கி கொடுத்தா கொடுத்தவங்களுக்கெல்லாம் ஓகே நல்ல நேரம் அப்படின்னு நினச்சிக்கலாம். ஒருவேளை நிறுவனம் சில தவறுகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க, அதை சரி பண்ணிக்கிட்டு மீண்டும் நடத்தலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு அனுமதி கொடுத்து நிறுவனம் மீண்டும் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் யாரெல்லாம் கேஸ் கொடுக்காம பொறுமையாக இருக்கிறவங்களோ அவங்களுக்கு அமௌண்ட் வந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்ல நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை ரெண்டுமே கூட நடக்காமல் கூட போகலாம் அப்படின்ற மாதிரி நம்ம எதையுமே ஒரு முழுமையான மனநிலைக்கு இப்போ வர முடியாத ஒரு சூழல் தான் இருக்குது. இருதலை கொள்ளி எறும்பு மாதிரி தான், இந்த பக்கம் போகிறதா அல்லது இந்த பக்கம் போகிறதா, கேஸ் கொடுக்கலாமா அல்லது கொடுக்காம இருக்கலாமா இப்படின்னு பல வகையான கேள்விகளுடன் myv three ads உறுப்பினர்கள் இருக்காங்க. பட்டு இவ்வளோ நாள் எம்டி வெளியில் வந்துமே அப்டேட் கொடுக்காம இருந்துமே எல்லா உறுப்பினர்களும் பொறுமையாக ஏதாவது ஒரு செய்தி நம்மளுக்கு கண்டிப்பாக வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு சில நபர்கள் நிறையா கோவப்பட்டு நிறைய விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. அது அவங்கவுங்களுடைய சொந்த உரிமை, அது அவங்களுடைய ஒரு இக்கட்டான சூழலில் வேறு வழியே இல்லை, அதை பேசி தான் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அதனால் நிறுவனம் நல்லதா கெட்டதா அப்படின்னு இப்போ நம்ம யாருமே எதுவுமே சொல்லவே முடியாது. அதனுடைய பிடி வந்து இப்போ நீதிமன்றத்தில் இருக்குது, அவங்க தான் சொல்லணும்.
நிறுவனத்தை இந்த விதிமுறைகளின்படி நடத்தலாம் அல்லது நடத்தக்கூடாது, அல்லது ஆல்ரெடி உங்கள்கிட்ட யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணாங்களோ அவங்களுக்குலாம் அமௌண்ட்லாம் திருப்பி கொடுங்க அப்படின்னு ஏதாவது ஒரு தகவல் கண்டிப்பாக நம்மளுக்கு வரணும். வந்தால் மட்டும்தான் நம்ம அந்த myv three ads அப்படின்ற ஒரு டென்ஷன்லேருந்து வெளியில் வர முடியும். சில நபர்கள்லாம் தூங்கி எந்திரிச்சாவே myv three ads வருமா வருமா வராதா அப்படின்ற கொஸ்டினோட இருக்கும். அது அவங்களுடைய கமிட்மெண்ட் அந்த மாதிரி இருக்குது. அதனால் அது பேச வேண்டிய சூழல் தான் இருக்குது. அதனால் யார் என்ன சொன்னாலையும் இந்த அப்டேட்டு அப்படிங்கிறது நிறுவனத்துக்கிட்ட இருந்து வந்தால் மட்டும்தான் அது முழுமையான அப்டேட்டு. மற்றது நான் சொல்கிறது, மற்ற யூடியூப் சேனல் நண்பர்கள் சொல்கிறது எல்லாமே அவங்களுக்கு பல நண்பர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை போடுறாங்க. அதை கேட்டு ஓ இன்றைக்கி இப்படி வந்துருமா, நாளைக்கு அது அப்படி வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நம்மளுடைய கமிட்மெண்ட்டை நாளைக்கு முடிச்சிடலாம், நாளான்னைக்கு முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டைம் கொடுக்காதீங்க. ஏன்னா அதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் இப்போ myv three ads இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவ்வளோ தூரம் இவ்வளோ மக்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த செய்தியெல்லாம் எம்டி அவர்களுக்கு கண்டிப்பாக தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் ஜெயிலில் இருக்கும்போது கூட இந்த யூடியூப்பில் வர விஷயங்கள் அல்லது யூடியூப்பில் நிறையா நண்பர்கள் பேசக்கூடிய சில ஆடியோக்கள் எல்லாமே வருது, அதெல்லாம் அவர் பார்க்காம கூட இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ அவர் வெளியில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக யார் என்ன சொல்கிறாங்க, myv three ads பிடிச்சவங்க என்ன சொல்கிறாங்க, பிடிக்காதவங்க என்ன சொல்கிறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறன்றவங்க என்ன சொல்கிறாங்க, கொடுக்காம இருக்கிறோம் அப்படின்றவங்க என்ன சொல்கிறாங்க, அப்படி எல்லாமே அவர் அலசி ஆராய்ஞ்சு பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அவர் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். மறுபடியும் வந்து வீடியோவில் எனக்கு இன்னொரு மூணு மாதம் நாலு மாதம் டைமுன்னு அப்படின்னு சொல்லி கேட்டார்னா கண்டிப்பாக யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அவர் உள்ளார இருந்து மூணு மாதம், வெளியில் வந்து மூணு மாதம், கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆச்சு. மறுபடியும் வந்து டைம் கேட்குறாரு அப்படின்னு எல்லாருமே கண்டிப்பாக கொந்தளிச்சிருவாங்க. ஸோ அவர் இந்த மூணு மாதத்தில் கண்டிப்பாக மக்களுக்கு உண்டான ஒரு நல்லதை செய்யணும் அப்படின்னு நினச்சிருந்தாருன்னா நிறைய அப்டேஷன் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பார், பண்ணிக்கிட்டு இருப்பார் அப்படின்ற மாதிரி நிறைய மக்கள் சொல்கிறாங்க. அதனால் பொறுமையாக இருக்கிறவங்க தாராளமாக பொறுமையாக இருங்க, உங்களுடைய விருப்பம். இல்லை நான் பொறுமையை இழந்து பேசுகிறேன் அப்படின்னா அது பேசுங்க, அது உங்களோட விருப்பம். அதே போல் ஒரு சில நண்பர்கள், என்னோடய நண்பர்களே நான் போய் இந்த மாதிரி புகார் கொடுக்கலான்னு இருக்கிற நண்பா அப்படின்லாம் கேட்குறாங்க. நான் அவங்களுக்குலாம் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அது உங்களோட விருப்பம் நண்பா, இதில் எந்த தடையுமே கிடையாது. எதுவாக இருந்தாலும் பணம் கொடுத்தாலையும் நிறுவனம் தான் கொடுக்க போகுது. போய் நம்ம புகார் கொடுத்தாலும் அதுக்குண்டான பிரச்சனையை நிறுவனம் தான் ஃபேஸ் பண்ண போகுது. ஸோ எப்படியா இருந்தாலும் அவங்க தான் நம்மளுக்கு பணத்தை கொடுக்க போகிறாங்க. நாம் வந்து புகார் கொடுக்காம இன்னொரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் வெயிட் பண்ணி நிறுவன நடைமுறைக்கு வந்து பணம் கொடுத்தாலேயும் myv three ads தான் கொடுக்கணும். நம்ம புகார் கொடுத்து அந்த வழக்கு கோர்ட்டுக்கு போய் இன்னும் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இழுத்தடிச்சு அதுக்கப்புறமா கோர்ட்டு மூலிமா நம்மளுக்கு பணம் வந்தாலே அந்த பணத்தை myv three ads கிட்ட இருந்து தான் வாங்கி கொடுக்க போகிறாங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ நிறுவனத்துக்கிட்ட தான் இருக்குது நம்மளுடைய பணம். ஸோ அவங்க தான் முடிவு பண்ணணும், கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும். அது உடனே நிறுவனத்தை நடத்தி கொடுக்க வைக்கிறதா அல்லது மக்கள் சொல்லக்கூடிய பிரச்சனைகள்லாம் கருத்தில் கொண்டு நிறுவனத்தில் என்ன நடந்திருக்குது அப்படின்றத கருத்தில் கொண்டு வழக்கு தொடுத்து அதை நடத்தி அதுக்கப்புறம் கொடுக்குறதா அப்படின்னு சொல்கிறது. ஸோ நம்ம கையிலையும் கொஞ்சம் இருக்குது. நம்ம பணம் எப்போ வரணும் அப்படின்றத தீர்மானம் பண்ணுறது நாம், myv three ads நிறுவனம், கோர்ட்டு, இப்படி வந்து ஒரு சர்க்கிளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்போ நடந்த முடியும் அப்படின்றது கண்டிப்பாக நமக்கு தெரியாது. நிறுவனத்தினுடைய எம்டி அவர்கள் வெளியிலிருந்து சொல்லணும், இல்லைனாக்கல கோர்ட்டு நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு தகவலை கொடுத்தா மட்டும்தான் தெரியும். ஸோ எந்த தகவல் எப்போ வந்தாலும் அது பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய மக்கள் சந்தோஷப்படுவாங்க. ஸோ அப்டேட் இல்லைன்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். கிடைக்கிற தகவல் ப்ளஸ்ஸு அல்லது மைனஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம சொல்லத்தான் போகிறோம். இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி எந்த ஒரு அப்டேட் இல்லைனாலையும் இன்று ஒரு தகவல் அப்படின்றத நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அதுக்காக தான் இந்த சேனல் ஆரம்பிச்சுது. அதெல்லாம் விருப்பம் உள்ளவங்க நீங்கள் கேளுங்க, இல்லையா தாராளமாக விட்டுட்டு உங்களுடைய பொன்னான நேரத்தை பயனுள்ள வகையில் மாற்றுங்க அப்படின்றது இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இதை நான் ஏன் மறுபடியும் சொல்கிறேன்னா, நிறைய நண்பர்களே எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அப்டேட்டே எதுவும் இல்லை பிரதர், ஏன் வீடியோ போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. myv த்ரேட்ஸுக்காக நான் வீடியோ போட கிடையாது, இன்று ஒரு தகவலுக்காக ஓப்பன் பண்ணேன். அதுக்கப்புறம் இடையில myv three ads வந்ததுனால ஸோ அதனுடைய கருத்துக்களை இங்கே சொல்ல வேண்டிய ஒரு சூழல் இருந்ததுனால நான் சொல்கிறேனே தவிர மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. நம்ம சொல்லக்கூடியது எல்லாம் உறுப்பினர்களுடைய கருத்தை நிறுவனத்துக்கு தெரிவிக்கணும் அப்படின்றதன் அடிப்படையில் மட்டுமே அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.